அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம கஞ்சி காய்ச்சி கஞ்சி வத்தல் போடலாம். ஜவ்வரிசி அரைச்சி போட்டோம்னா அது பாருங்கள் அப்பளம் மாதிரி பொரியுது. இந்த வத்தல் எப்படி போடலான்றதை நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அந்த வத்தலை செஞ்சு வச்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கஞ்சி வத்தலுக்கு நம்ம வந்து ஒரு அளவு சொல்கிறேன்னா, இது வந்து வீசமுடி உலக்கு. நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் வந்து வீசமுடி உலக்கு இருக்கும். இப்போ இந்த வீசமுடி உலக்கில் நான் ஒரு வீசம்படி சவ்வரிசி, மாவு சவ்வரிசி நைட்டே ஊற வச்சேன். அதே மாதிரி பச்சரிசி மூணு வீசம்படி பச்சரிசி எடுத்து இது காலையில் தான் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சேன். இப்போ இதை நம்ம ரெண்டையுமே வந்து நல்லா அரைச்சிக்கலாம். இதை அரைக்கும் போது இது கூடவே ஒரு ஏழு பச்சை மிளகாய் போட்டு நம்ம சேர்த்து அரைச்சிக்கிருவோம். இதை கொஞ்சம் நல்லா நம்ம நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம கூழு காய்ச்சுவோம். கூழு காய்ச்சறதுக்கு தண்ணி எவ்வளோன்னு நான் சொல்கிறேன். அந்த கூழு காய்ச்சுற தண்ணியிலே தான் வந்து இதில் ஊற்றி நம்ம அரைச்சிக்கிறணும். அந்த அளவுகளையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சி ஊற்றியாச்சு. நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம தண்ணி ஒன்று அளக்கிறோம். அந்த அளந்த தண்ணியிலே தான் நான் வந்து மிக்சி ஜார் கூட கழுவி ஊற்றுறேன். மாவு அரைக்க எல்லாத்துக்குமே அந்த தண்ணி தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம். இது வந்து நம்ம வந்துட்டு அந்த நம்ம சொன்ன அரிசி வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி. நம்ம இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட், இதில் மெஷர்மெண்ட் இருக்குது இந்த ஜாரில். இப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் வாட்டர் பாட்டில் வச்சுருப்போம் தண்ணி குடிக்க. அந்த வாட்டர் பாட்டிலில் ஒன்றரை லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுக்கிறோங்க. அதுலேயே அரிசியெல்லாம் கழுவி, அதிலே வந்து அந்த அரைச்சதில் கழுவி ஊற்றுறது எல்லாமே வந்து நம்மளுக்கு அந்த தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கஞ்சி வத்தல் கரெக்டாக இருக்கும். நம்ம ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம், போதும். அப்படி பத்தலைனாக்கா நம்ம சுடு தண்ணி தான் கொதிக்க கொதிக்க வச்சு ஒரு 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 கிளாஸ் ரெண்டு கிளாஸ் வேணும்னா, அப்படி ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் வேணும்னா நம்ம ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் வந்து நம்ம கொதிக்க வச்சு கொதிக்கிற தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கல் உப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி ஸ்பூன் இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு கல் உப்பு சேர்த்துக்கிறோம், கரெக்டாக இருக்கும். நம்ம இது வந்து கஞ்சி வத்தனா சாம்பிளுக்காக கொஞ்சமாக தான் நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் அளவுகளை வந்து அதிகப்படுத்தி சமைச்சுக்கிறீங்க. இதே மிக்சியில் அரைச்சி நம்ம ஈஸியாக காய்ச்சலாம் இந்த கஞ்சியை. நான் த பாத்திரம் வந்து தாராளமாக வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு நம்ம கஞ்சியை வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது வந்து அடி பிடிச்சிரும் அந்த கஞ்சி வந்து. நான் அது வந்து சும்மா சாம்பிளுக்காக தான் உங்களுக்கு கொஞ்சமாக கால் கிலோ அளவு முந்நூறு கிராம் அரிசி அளவு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதை வந்து நீங்கள் அதிகப்படுத்தி தண்ணியும் ம மசந்த மாதிரி ஜவ்வரிசி அரிசி மிளகா எல்லாத்தையும் நீங்கள் அதிகப்படுத்தி உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காய்ச்சிக்கிறங்க. நான் சாம்பிளுக்காக தான் உங்களுக்கு காய்ச்சுறேன். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். அப்போ நம்மளுக்கு கஞ்சி பதம் கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா நம்ம பார்த்துட்டு கொதிக்கிற தண்ணி பக்கத்தில் வச்சுக்கலாம். பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். இதை கைவிடாமல் நம்ம கிண்டுவோம்.
இப்போ நம்ம ஹை ஸ்பீட் வச்சு தான் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் ஆகுது. இந்த பாருங்கள் எப்படி நம்மளுக்கு திக்காகி வருதுன்னு கஞ்சி. அதான் அதை கைவிடாமல் கிண்டணும். நம்ம திக்காயிட்டு வருது, சீக்கிரமே ஆயிரும். ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் சமைக்கிறதுனால கைவிடாமல் இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது பாருங்கள் நல்லா திக்காயிட்டு வருது கஞ்சி. கஞ்சி ரொம்ப திக்காகிற மாதிரி தெரிஞ்சால் நம்ம ஒரு கிளாஸ் சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்கலாம். இப்போ கஞ்சி நம்மளுக்கு திக்காகுது. கொஞ்சமாக சுடு தண்ணி பக்கத்தில் அடுப்பில் வச்சு நம்ம சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்கிறோம் நம்ம. ஏன்னா நம்ம இவ்வளோ திக்கு தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு நம்ம சூடாக தண்ணி வச்சு ஊற்றிக்கலாம். இப்போ நான் மறுபடி சுடு தண்ணி தான் நம்ம அதில் ஊற்றணும். திக்காயிருச்சு. மறுபடியும் ஒரு அரை லிட்டர் தண்ணிக்கு நம்ம சுட வச்சு அதில் ஊற்றிக்கிடுவோம். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி தான் ஊற்றிக்கணும். இப்போ நீங்கள் நம்ம இப்போ தண்ணி பத்தா ஒரு சில அரிசி நல்லா இழுக்கும். நீங்கள் வந்து ரெண்டு லிட்டர் தண்ணியாக வச்சு காய்ச்சிக்கிறோங்க. ஏன்னா இப்போ பழைய அரிசியாக இருக்கும் போல் நல்லா இழுக்குது தண்ணி. ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சு இது அதுக்கு தான் நம்ம வந்து பாத்திரம் பெருசாக வச்சுக்கணும். டக்குன்னு நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கெட்டி ஆயிடுச்சுன்னா தண்ணி ஊற்றி கிளறதுக்கு வந்து நம்மளுக்கு தாராளமாக இருக்கும். ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சு நீங்கள் கொதிக்க வச்சுக்கிறோங்க. பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, நம்ம சுடு தண்ணி தான் ஊற்றணும். கொதிக்க வச்ச தண்ணி பக்கத்தில் எப்பவுமே நம்ம கூழு காய்ச்சும் போது பக்கத்தில் ஒரு ரெண்டு செம்பு தண்ணியை கொதிக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஃபுல்லாக தான் வச்சு காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே இருக்கட்டும் அடுப்பு. இப்போ கஞ்சி நம்மளுக்கு தான் நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நம்மளுக்கு. நீங்கள் வந்து கஞ்சி காய்ச்சும்போது பக்கத்தில் ஒரு ரெண்டு செம்பு தண்ணியை பக்கத்தில் வச்சுக்கிட்டே நீங்கள் கஞ்சி காய்ச்சுங்க. ஒரு சில அரிசி வந்து நல்லா க தண்ணி இழுக்கும் பழைய அரிசியாக இருந்தால். தண்ணி கஞ்சி நல்லா கொதிக்கணும். மழை மழை இந்த மாதிரி கொதிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து வத்தல் ஊற்றும் போது சூப்பராக இருக்கும். அப்பளம் மாதிரி இருக்கும் அந்த வத்தல். அவ்வளோதான், கஞ்சி நல்லா தலை தலைன்னு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. போதும், கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். ஆறினோன்னே நம்ம போய் ஊற்ற ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஊற்ற போகிறோம், கஞ்சி ஊற்ற போகிறோம். ஊற்ற போயில ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறோம். அது நல்லா நம்மளுக்கு பொரியும் போது நல்லா வாசனை நல்லாயிருக்கும். நான் இதுக்கு பெருங்காயம் போடலை, நான் பெருங்காயம் தேவையில்லை கஞ்சி வத்தலுக்கு. நல்லா நம்ம இந்த சீரகத்தை கலக்கிட்டு ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். சூப்பராக இருக்கும். பொரிக்கும் போது அந்த சீரகத்தோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம ஊற்றிடலாம். கலக்கியாச்சு. இப்போ நம்ம எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம்.
சின்னதாக ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. சின்னதாக ஸ்பூன் எடுத்து நல்லா இந்த மாதிரி இப்படி சின்ன சின்னதாக வட்ட இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்படி ஊற்றுறதுக்கு நம்மளுக்கு வட்ட வட்டமாக நல்லா அழகாக இருக்கும். பொரிக்கும் போது நம்மளுக்கு அப்பளம் நல்லா விரிஞ்சு வரும். ஏன்னா நம்ம சவ்வரிசி அரைச்சி ஊற்றிருக்கோம். இந்த மாதிரி நம்ம எல்லா வத்தலையும் இப்படி ஸ்பூன் வச்சு அழகழகாக போட்டுக்கலாம். இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இப்படி போட்டுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கூட நம்ம பொரிக்கலாம். பெருசு பெருசாக ஊற்றுனாக்கா நிறைய எண்ணெய் போடணும். இது கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கூட நம்ம இந்த மாதிரி வத்தலை வந்து பொரிச்சுக்கலாம், நல்லா அழகாக இருக்கும். இந்த மாதிரி வட்ட வட்டமாக ஊற்றிக்கிறோங்க. நம்ம எல்லா வத்தலையும் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்ம வத்தலை ஊற்றி முடிச்சிட்டோம். நம்ம சாம்பிளுக்காக தான் கொஞ்சமாக போட்டிருக்கோம். நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா நிறைய போட்டு நிறைய மசாலாங்களை நல்லா அதிகப்படுத்தி மாவை அதிகப்படுத்தி போட்டுக்கிறோங்க. சூப்பராக இருக்கும். அந்த வத்தல் காஞ்சதை நம்ம பார்க்கலாம். இப்போ மாடி இல்லை, சின்ன சின்ன இடமா இருக்குன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கூட நம்ம சின்ன சின்ன இடம் கிடச்சா கூட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சி கூட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வத்தை சேகரிச்சுக்கலாம். காயட்டும், இதை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம நேற்று காயப்பட்டோம். சுபகம் நல்லா எவ்வளோ ஒரு வெயில் இந்த பாருங்க, அப்படி காஞ்ச. இப்போ நம்ம இதை தண்ணி தெளிச்சிருவோம். தண்ணி தெளிச்சிட்டு நம்ம இதை வந்து துணியை வந்து திருப்பி போட்டு தான் தண்ணி தெளிக்கணும். நம்ம துணியை திருப்பி நல்லா காஞ்சிருச்சு, திருப்பி போட்டு நம்ம அதை தண்ணி தெளித்து வச்சுருவோம். தண்ணி தெளித்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா நல்லா அழகாக உரிக்க வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இந்த மாதிரி இப்படி இப்படி தண்ணி இப்படி தெளித்து பின்னாடி சைடு தான் இப்படி நம்ம தெளிக்கணும். அப்போ தான் உரிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக வரும். நல்லா காஞ்சிருச்சு, உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. தண்ணி தெளித்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம உரிக்க ஆரம்பிச்சிருந்தோங்க. அழகாக உரிக்க வந்துடும். இந்த மாதிரி போட்டு இப்படி உரிச்சோம்னா துணியை விட்டு அழகாக பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி அழகாக நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா அழகாக இருக்கும். அப்பளம் மாதிரி பொரிஞ்சு பொரிச்சோம்னா நல்லா பழப்பழன்னு அப்பளம் மட்டும் நல்லா பொரியும். துணியிலேருந்து இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிச்சு பிச்சு நம்ம எடுத்துடலாம். தண்ணி தெளித்தா தான் நம்மளுக்கு இது பிக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி எல்லா வத்தலையும் நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊறிச்சுனாவே நல்லா நம்மளுக்கு டக்கு டக்குன்னு பிக்க வந்துடும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிச்சிட்டோம்னா நல்லா அப்பளம் மட்டும் இருக்கும். அது நம்ம சவ்வரிசி போட்டதுனால பொரிக்கும் போது நல்லா அப்பளம் மாதிரி நல்லா படப்படன்னு பொரிஞ்சு நல்லா பெருசு பெருசாக வரும் நம்மளுக்கு. வெறும் அரிசியில் காய்ச்சினா அந்தளவுக்கு வராது. நம்ம சவ்வரிசி போட்டு காய்ச்சும் போது நம்மளுக்கு அப்பளம் மாதிரி நல்லா வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிச்சு வேறு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி போட்டுடலாம். நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம அப்படியே காய வைக்கலாம். துணியிலே கூட போட்டு நம்ம காய வைக்கலாம். எல்லாத்தையும் பிச்சுட்டு அதே துணியவே நம்ம விரித்து போட்டு கூட, ஏன்னா இந்த தண்ணி போகிறதுக்காக நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு மணி நேரம் வெயிலில் போட்டு எடுத்தால் போதும், நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நம்ம பிச்சு போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ எல்லாத்தையும் பிச்சுட்டோம். இதை நம்ம என்ன பண்ணோம், ஒரு சொலகோ இல்லைனாக்கா ஒரு பழைய துணி, அதே அதே துணியிலே இல்லைன்னா தட்டுகளில் கூட நம்ம வச்சு இதை நல்லா அப்படி உதுத்து விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் காய வச்சுருவோம் வெயிலில். சாயங்காலம் எந்த அளவுக்கு வெயிலில் காஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வத்தல் வந்து சூப்பராக காஞ்சிருச்சு. நல்லா கலகலன்னு ரெண்டே நல்லா காஞ்சிருச்சு. அவ்வளோதான். நம்ம நீ எப்படி நல்லா வந்திருக்கான்னு சொல்லி நம்ம பொரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சட்டி வந்து நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் சூடு கம்மியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்துட்டு அப்பளம் வந்து மாதிரி பொரியாது. வத்தல் வந்து நல்லா அப்பளம் மாதிரி பொரியும். சூடு நல்லா இருந்தால் தான் அப்பளம் மாதிரி பொரியும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சிச்சா சாம்பிள் பார்க்கலாம். பாருங்கள், அப்பளம் மட்டும் நல்லா பொரியுது பாருங்கள். சூப்பராக அப்பளம் மாதிரி பொரியுது பாருங்கள். இந்த ஜவ்வரிசியை நம்ம அரைச்சி போட்டோம்னா இது மாதிரி நம்மளுக்கு அப்பளம் மாதிரி பொரியும். நல்லா சின்ன சின்னதாக தரைச்சி பாருங்கள், நம்மளுக்கு வத்தல் நல்லா எப்படி அப்பளம் மட்டும் பொரிஞ்சிருக்குங்க. நம்ம இப்போ இதே மாதிரி தான் பொரிச்சுக்கணும். நல்லா அப்பளம் மாதிரி வரும். இப்போ ஜவ்வரிசி அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா அப்பளம் மட்டும் கிடைக்கும் நம்மளுக்கு. சொட சொட நல்லா பொரிஞ்சு அப்பளம் மாதிரி இருக்கும்.